அனைவருக்கும் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள கரடிசித்தூர் கிராமன்ற கிராமத்தில் உயர்நிலைப்பள்ளி 1997 முதல் இன்று வரை நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த உயர்நிலைப் பள்ளியில் இருந்து இன்றைக்கி மேல்நிலைப் பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்டு இருக்குது. இந்த ஸ்கூலில் முதல் முறையாக படித்த 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பில் முதல் முதல்ல படித்த செட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா நான் படித்த செட்டு தான். தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு கரடிசித்தூரில் இருக்கக்கூடிய இப்போ மேல்நிலைப் பள்ளியாக இருக்குது, அதில் உயர்நிலையில் இருந்து படிக்கப்பட்ட அனைத்து மாணவர்களும் முன்னாள் மாணவர்கள் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தமிழக அரசு ஒரு திட்டத்தை உருவாக்கியிருக்குது. இந்த திட்டத்தில் அவங்களுடைய டேட்டாவை பதிவு செய்ய சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் படித்த கரடிசித்தூரில் இருக்கிற உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளியில் படித்ததற்கு உண்டான வகுப்புடைய டீட்டெயில்ஸ் முதல் உங்களுடைய டேட்டா அனைத்தையும் வந்து பதிவு செய்வதற்கு கொடுங்க என்று தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்று தான் இந்த பள்ளியோடைய வளர்ச்சியை மேல் நோக்கி கொண்டு செல்லும். தயவுசெய்து வாங்க. எனக்கு இந்த ஆர்வம் இருப்பதற்கு காரணம் என்னுடைய அப்போது இருந்த ஹெச்எம் ஐயா பரமசிவன் ஐயா அவர்கள் தான். அதனால் அவர் கூட இன்று வரலையும் நம்ம இந்த ஸ்கூலில் படித்த எல்லா மாணவர்களையும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு. அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த இதை வந்து ஹைஸ்கூலில் வந்து நீங்கள் கொடுங்க. உங்களுடைய டேட்டாவை கொடுத்து அந்த இதில் பதிவு செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய பதிவு அடிப்படையாக கொண்டு ஒரு குரூப் உருவாக்கப்பட்டு அது மூலியமாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு தெரிவிக்கப்படும் என்று தமிழக அரசு சொல்லியிருக்குது. தயவுசெய்து வாங்க, பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.